நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். உத்தரப்பிரதேசத்தின் கான்பூரில் தண்டவாளத்தில் சமையல் சிலிண்டர், பெட்ரோல் குண்டுகள், தீப்பெட்டிகளை மர்ம நபர்கள் வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காலிந்தி எக்ஸ்பிரஸ் ரயிலை கவிழ்க்க முயன்ற பெரிய சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டது. சிலிண்டரில் ரயில் மோதிய போதும் நல்வாய்ப்பாக சிலிண்டர் வெடிக்காததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. சம்பவ இடத்தில் கேஸ் சிலிண்டர் மற்றும் பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். திருநெல்வேலி சேர்ந்த கட்டிட தொழிலாளி விக்னேஷ், ரம்யா இவர்களுக்கு 7 மற்றும் 3 வயதில் இரு குழந்தைகள் உள்ளனர். ஆறுமுகம் எதிர் வீடு என்பதால் தண்ணீர் பிடிப்பதில் இரு குடும்பத்தினர் இடையே பிரச்சனை ஏற்பட்டு முன்விரோத காரணத்தால் ஆறுமுகம் மனைவி தங்கம் விக்னேஷின் 3 வயது குழந்தையை பயன்பாட்டில் இல்லாத பழைய வாஷிங் மிஷினிற்குள் ஒரு சாக்கு மூட்டையில் கட்டி போட்டு 3 வயது குழந்தையை கொடூரமாக கொலை செய்யப்பட்டது குறித்து போலீசார் அக்கம் பக்கம் வீடுகளில் தேடிய போது குழந்தையின் உடல் வாஷிங் மிஷினில் இருந்து வெளியே எடுத்தனர். ஆறுமுகம் மனைவி தங்கத்தை போலீசார் கைது செய்தனர். வியட்நாம் நாட்டில் யாகி எனும் சூறாவளி புயல் கரையை கடந்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி வருகிறது. இதன் காரணமாக மழை, நிலச்சரிவு உள்ளிட்ட பாதிப்புகளால் பலியானோர் எண்ணிக்கை 59ஆக உயர்ந்துள்ளது. பழனி வரும் பக்தர்கள் நலன் எனும் பெயரில் திருக்கோவில் நிர்வாகம் கேட்கும் இடங்களை அரசாங்கம் கையகப்படுத்தி திருக்கோவிலுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதில் பழனி அடிவாரம் பூர்வக்குடி மக்களை வெளியேற்றி பூர்வக்குடிகளை அழிக்கிறது. எனவே பழனி பூர்வக்குடி மக்களை பாதிக்காத வண்ணம் பழனி வரும் பக்தர்கள் நலன் பேணப்பட வேண்டும் என கூறி பழனி அடிவாரம் பூர்வக்குடி மக்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிப்பதாக கூறி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அவரவர் தங்களது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, ஓட்டு ஐடி அனைத்தையும் திரும்ப ஒப்படைக்கும் நிகழ்வு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அமைச்சர் சொன்னது பொய் என அரசு டாக்டர் எதிர்ப்பு. ஊதிய உயர்வு பிரச்சினைகள் சமூக தீர்வு ஏற்படுத்தியதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் தவறான தகவல் அளித்துள்ளார் என அரசு டாக்டர்களுக்கான சட்ட போராட்ட குழு தெரிவித்துள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.